சென்ட் மேரிஸில் தான் படித்தேன். போனதும் சர்ச்சில் போய் கும்பிட்டுட்டு தான் போவேன். நல்லது. குலதெய்வத்தை சுக்கு இல்லை, இஞ்சி இஞ்சி ஜிஞ்சர் ஜிஞ்சர் வீட்டில் சமையலுக்கு வாங்குவாங்க, காஞ்சி போச்சுன்னு சொல்லி அப்படியே கிடக்கும். அதை எடுத்து நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கிட்டாலும் சரி, உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாலும் சரி, எதிரியும் உங்களை வணங்குவான். சண்டை சச்சரவு விலகி ஓடும். வீட்லேயும் பொம்பளை ஆள்கிட்ட சொல்லுங்கள், இஞ்சி காஞ்சி போச்சுன்னா செல்ஃபு மேலே ஃப்ரிட்ஜு மேலே அப்படி போட்டு வைக்க சொல்லுங்கள். வீட்லேயும் சண்டை குழப்பம் வராது. எதிரி உங்களை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான். இப்போவே நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. 10 16 4 20 25 32 3 2 5. மனதில் நிம்மதி வேண்டும் அம்மா, பசங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். இது உங்களுக்கு இந்த டேட்டை கூட்டுனா 5 வருது. நீங்கள் என்ன செய்யுங்கம்மா, பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை தோறும் போங்க. 5 சுற்று சுற்றுங்க கோயிலை. ஒரு முழம் துளசி சாத்துங்க. உங்கள் பையங்க பேருக்கு நான் அர்ச்சனை பண்ணுங்க. துளசி வாங்கி கொண்டு கொடுத்து உங்கள் பையங்க பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. முடிஞ்ச ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து அதையும் சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு 5ஓ 10ஓ கொடுங்க, செய்து தருவாங்க. அப்படி நீங்கள் ஒரு 12 புதன்கிழமை செய்யுங்க, நல்லது நடக்கும். நன்றி நன்றி. எப்பவும் நீங்கள் அந்த காஞ்ச இஞ்சியே விடாதீங்க. உங்கள் பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டே வச்சுருங்க. ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். 10 18 2 20 25 5 2 7. என் வீடு என் உலகம் வந்து விநாயகரை போய் பிடிச்சிக்கோங்க. தினமும் முடிஞ்சால் விநாயகர் கோயிலுக்கு தினமும் போங்க. செதறுகாய் ஒன்று போடுங்க.
மாதந்தோறும் செதறுகாய் போட்டிங்கன்னா வீட்டு கண் திருஷ்டி விலகும். மிக்க நன்றி. வேலை கிடைக்க, திருமணம் வர, சொத்து சுகங்கள் முடிக்க 3 காய் உடைக்கலாம். அந்த செதறுகாய் போடலாம். 3 காய் செதறுகாய் போட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். கேதுக்கு அதிபதி விநாயகர். கேதுவுடைய குற்றம் இருந்தால் தான் கணவன் மனைவி சண்டை, குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்காது, அக்கம் பக்கத்துக்காரங்க சண்டைக்கு வருவாங்க. இதெல்லாம் கேதுவுடைய குணம். அதனால் நாம் விநாயகருக்கு மாதம் ஒரு செதறுகாய் போட்டால் நல்லது. கண் திருஷ்டி அடிபடும். கண் திருஷ்டி அடிபடுறதுக்கு மருதாணி விதை கொத்தாக இருக்கும் செடியில். அந்த கொத்தை அப்படியே பறிச்சுட்டு வந்து உங்கள் வாசலில் கட்டி தொங்க விட்டீங்கன்னா கண் பார்வை அடிபடும். அதே மாதிரி 7 பச்சை மிளகா, ஒரு கறித்துண்டு, ஒரு எலுமிச்சம்பழம் கட்டி தொங்க விட்டிங்கன்னா கண் திருஷ்டி அடிபடும்.